நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். நாள் ஒரு நாலடி. அதிகாரம் தாளாண்மை. பாடல் நூற்று தொன்னூற்றாறு. ஆற்றும் துணையும் அறிவினை உள்ளடக்கி ஊக்கமுறையார் உணர்வுடையார் ஊக்கம் உறுப்பினாலாராயும் உண்மையுடையார் குறிப்பின் கீழ்ப்பட்டது உலகு. இந்த பாடல் விடாமுயற்சியை விளக்குகிற பாடலாக அமைந்திருக்கின்றது. ஒரு செயலை நல்ல முறையிலே செய்து முடிக்கும் நாட்டமுடையவர்கள் விடாமுயற்சியோடு தங்கள் மனத்தை ஒருமுகப்படுத்தி அந்த செயலிலே ஈடுபடுவார்கள். அந்த செயலிலே எதிர்பார்த்த வெற்றியை அடையும் வரைக்கும் அது பற்றிய வெறும் பேச்சுகளை விளம்பித் தெரிய மாட்டார்கள். அதேபோல மற்றவர்கள் செய்யக்கூடிய செயல்களின் தன்மைகளையும் உணர்ந்து அவற்றை அறிந்து அதற்கேற்ப நடக்கும் திறமையும் அவர்களிடத்திலே இருக்கும். அப்படிப்பட்ட நல்ல திறனாளர்கள் அவர்களுடைய செயலால் உலகுக்கு வழிகாட்டும் வல்லமை உடையவர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய அந்த பண்பு, அந்த குறிப்பு இந்த உலகத்தை இயக்குகிற ஆற்றலின் ஒரு பங்காக அமைகிறது என்று இந்த பாடல் விளக்குகின்றது. சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.